Namaste to all, welcome to my channel S K Hindi Learning. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற video spoken Hindi through Tamil. நம்ம ஹிந்தி பேசுகிறதுக்கு மிக மிக முக்கியமானது ஹிந்தி வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
நம்ம ஹிந்தி பேசுகிறதுக்கு தேவையான அடிப்படை ஹிந்தி வார்த்தைகள் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரீச் ஆகும். ஃபர்ஸ்ட் ஒன், இருக்கிறது. இருக்கிறது அப்படின்னா ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? ஹ, ஹை. இல்லை அப்படின்னா ஹிந்தியில் நஹி. இல்லை அப்படின்னா நஹி, நோ. சிறிய ஸ்மால் அப்படின்னா சோட்டா. சிறிய ஸ்மால்னா சோட்டா. பெரிய பிக் அப்படின்னா படா. பெரிய பிக் படா. வெற்றி அப்படின்னா சஃபல்தா. வெற்றி அப்படின்னா சஃபல்தா. தோல்வி அசஃபல்தா. அசஃபல்தா. வெற்றி அப்படின்னா சஃபல்தா, தோல்வி அப்படின்னா அசஃபல்தா. இன்று அப்படின்னா ஆஜ். நேற்று அப்படின்னா கல். நாளை அப்படின்னா கல். ஸோ இன்று டுடே ஆஜ், நேற்று எஸ்டர்டே கல், நாளை டுமாரோ கல். ஸோ நேற்று நாளை இது ரெண்டுத்துக்குமே கல் தான் வரும். ஆம் அப்படின்னா ஹான், ஹான். மழை அப்படின்னா பாரிஷ், ரெயின் பாரிஷ். வெயில் தூப், வெயில் தூப். குளிர் தண்டா. குளிர்னா என்னது? தண்டா, கூல், கோல்டு, தண்டா. நல்ல குட் அப்படின்னா அச்சா, குட் அப்படின்னா அச்சா. கெட்ட அப்படின்னா பூரா. குட் அப்படின்னா அச்சா, பேட் அப்படின்னா பூரா. விருப்பம் அப்படின்னா இச்சா. விருப்பம்னா என்னது? இச்சா. எளிது அப்படின்னா ஆசான். எளிது ஆசான். கடினம் அப்படின்னா கதின். ஹிந்தியில் கடினம் அப்படிங்கிறது எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம்? கதின், கதின். சரி டீக் ஹே. இல்லை அப்படின்னா நஹி. சரி டீக் ஹே, ஓகே அப்படின்னு சொல்கிறது தான் டீக் ஹே. இல்லை நோ அப்படின்னா நஹி. சூடான அப்படின்னா கரம். சூடான தண்ணீர் அப்படின்னா கரம் பானி. குளிர்ந்த அப்படின்னா தண்டா. குளிர்ந்த தண்ணீர் அப்படின்னா தண்டா பானி. ஸோ சூடானனா கரம், குளிர்ந்தனா தண்டா. இங்கே அப்படின்னா யஹா, அங்கே அப்படின்னா வஹா, எங்கே அப்படின்னா கிதர். இதான் அதோட மூணோட டிஃப்ரென்ஸ். இங்கே அப்படின்னா யஹா, அங்கே அப்படின்னா வஹா, எங்கே அப்படின்னா கிதர்.
அது அப்படின்னா வக், இது அப்படின்னா யக். அதுனா வக், இது அப்படின்னா யக். அப்போது அப்படின்னா தப், இப்போது அப்படின்னா அப், எப்போது அப்படின்னா கப். ஸோ இது மூணோட டிஃப்ரென்ஸ் பாருங்கள். அப்போது அப்படின்னா ஹிந்தியில் தப், இப்போது அப்படின்னா ஹிந்தியில் அப், எப்போது அப்படின்னா ஹிந்தியில் கப். உள்ளே அப்படின்னா அந்தர், வெளியே அப்படின்னா பாகர். உள்ளே அந்தர், வெளியே பாகர். முன்னால் சாம்னே, பின்னால் பீச்சே. முன்னால்னா ஹிந்தியில் சாம்னே, பின்னால் அப்படின்னா ஹிந்தியில் பீச்சே. மேலே அப்படின்னா ஹிந்தியில் ஊப்பர், கீழே அப்படின்னா ஹிந்தியில் நீச்சே. மேலே ஊப்பர், கீழே நீச்சே. அதிகம் ஜாதா, குறைவு கம், நிறைய பகுத். யார் அப்படின்னா கவுன். கீழேனா நீச்சே, அதிகம்னா ஜாதா, குறைவு அப்படின்னா கம், நிறைய அப்படின்னா ஹிந்தியில் பகுத், யார் அப்படின்னா ஹிந்தியில் கவுன். வா அப்படின்னா ஆவ், ஆவ் அப்படின்னு சொல்லலாம், இல்லாட்டி ஆவோ அப்படின்னும் ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம். போ அப்படின்னா ஜாவ் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா ஜாவோ அப்படின்னும் ப்ரொனவுன்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பேசு. பேசு அப்படின்னா பாத் கரோ, பாத் கரோ. கேள் அப்படின்னா பூச்னா, கேளு அப்படின்னா பூச்னா. சொல் போல், போல். சாப்பிடு அப்படின்னா காவ், காவோ அப்படின்னு சொல்லலாம், காவ் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் குடி. குடினா பீனா இல்லைன்னா பியோ, பீனா பியோ. செய் அப்படின்னா கர்ணா, எடு லேனா. நான் அப்படின்னா மே. ஸோ சாப்பிடு அப்படின்னா காவோ இல்லைன்னா காவ், குடினா பீனா, செய்னா கர்ணா, எடுனா லேனா, நான் அப்படின்னா மே, நான் மே. ஸோ இன்றைக்கி நம்ம டோட்டலி ஒரு ஃபிஃப்டி ஹிந்தி வார்த்தைகள் தான் பார்த்தோம். எல்லா வார்த்தையுமே அடிப்படை ஹிந்தி வார்த்தைகள். இந்த வார்த்தைகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் தான் ஹிந்தி வந்து ரொம்ப ஈஸியாக பேச முடியும். ஸோ இது போல் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் எஸ்கே ஹிந்தியில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தன்யவாத் டு ஆல்.